கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 41:10 வசனத்தின் பிற்பகுதி, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல நீதி கிடைக்காம கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? எந்த இடத்துல கூனி குறுகி நிற்கிறீங்களோ அந்த இடத்துல உங்கள் தலை நிரும்படியாய் தமது நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்க வந்திருக்கிறார். சாலமோன் ராஜா காலத்தில் இரண்டு வேசிகளான ஸ்திரீகள் ஒரு குழந்தையை வைத்து கொண்டு சொந்தம் கொண்டாடி சண்டை போட்டு ராஜாவுடைய சமூகத்தில் வந்து நிற்பாங்க. இப்போ ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளையை ரெண்டாக பிளந்து பாதியை இவளுக்கு பாதியை அவளுக்கும் கொடுங்கள் என்று தீர்ப்பளிக்கிறார். அப்போ உண்மையிலே அந்த குழந்தையுடைய தாயுடைய குடல் துடித்தது நிமித்தம் அந்த குழந்தையை நீங்கள் அவளுக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லி கதறுவார் ராஜாவுடைய காலை பிடித்துக்கிட்டு. அப்போது ராஜா உண்மையான தாய் இவள் தான் சொல்லி அந்த உண்மையான தாயிடத்தில் குழந்தையை ஒப்படைக்கிறாங்க. அப்போது அந்த மக்கள் ராஜாவுக்கு நியாயம் தீர்க்கிற ஞானத்தை ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவனுக்கு பயந்தார்கள்னு கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆமாங்க, அப்படிப்பட்ட ராஜாவை உருவாக்கின தேவன் இன்றைக்கு தமது நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்கும்படியாய் வந்திருக்கிறார். கலங்காதீங்க. உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நீதி மறுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நீதி வாங்கி தரும்படியாய் வந்திருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படியாய் வந்திருக்கிறார். உங்களுடைய கவலைகளை மாற்றும்படியாக வந்திருக்கிறார். உங்களுடைய எல்லா துக்கத்தையும் சந்தோஷமாக மாற்றும்படியாய் தமது நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்கும்படியாய் வந்திருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய நீதியின் வலது கரத்துக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையும் ஒப்பு கொடுப்போமா? அதன் மூலம் கர்த்தர் நம்மளுக்கு நியாயம் செய்து நீதியை தர வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.